உதிரி மலர்களாக ஒரு கிலோ முல்லையோ அல்லது குண்டு மல்லியோ 400 முதல் 500 ரூபாய் வந்து நம்ம விற்கிறோம் அப்படின்னா, அதை மதிப்பு கூட்டி நம்ம வந்து மலர் சரங்களாவோ மாலைகளாவோ மலர் அலங்கார வளைவுகள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு விற்கிறோம் அப்படின்னா, அதே ஒரு கிலோ பூ வந்து நம்மளுக்கு இரட்டிப்பு லாபம் வந்து கிடைக்கும். இப்போ வாசனை திரவியங்கள் உலக அளவில் அதிக அளவு உபயோகிக்கக்கூடிய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸ் வந்து முதன்மையாக இருக்குது. இந்த பிரான்ஸ், மொராக்கோ, பல்கேரியா இந்த மாதிரி நாடுகளுக்கு குண்டுமல்லி, முக்கியமாக குண்டுமல்லி மற்றும் பிச்சிப்பூவிலேருந்து இருக்கக்கூடிய அந்த வாசனை திரவியம் இந்தியாவிலேருந்து தான் வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் தான் வந்து இதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. எப்படி மல்லிகை மற்றும் குண்டு மல்லி மற்றும் பிச்சிப்பூவிலேருந்து நம்ம வாசனை மெழுகு எடுக்கிறோமோ அதே மாதிரி சம்மங்கியிலும் வந்து மிகவும் நறுமணம் வாய்ந்த ஒரு வாசனை மெழுகு வந்து எடுக்கிறோம். அதுவும் வந்து சர்வதேச சந்தையில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு வாசனை மெழுகாக கருதப்படுகிறது. இப்போ விவசாயிகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, விவசாயிகள் அனைவருமே நம்ம வந்து பூக்களை வந்து லூஸ் ஃப்ளவர்ஸ், அதாவது உதிரி மலர்களாக தான் வந்து நம்ம வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து விவசாயிகள் எல்லாமே வந்து குழுக்களாக வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ FPOன்னு சொல்லக்கூடிய உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் எல்லாம் இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி அந்த உதிரி மலர்களை வந்து ஒரு மதிப்பு கூட்டி நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அதோடைய மதிப்பு வந்து கூடுது. இப்போ நம்ம வந்து உதிரி மலர்களாக ஒரு கிலோ முல்லையோ அல்லது குண்டு மல்லியோ 400 முதல் 500 ரூபாய் வந்து நம்ம விற்கிறோம் அப்படின்னா, அதை மதிப்பு கூட்டி நம்ம வந்து மலர் சரங்களாவோ மாலைகளாவோ மலர் அலங்கார வளைவுகள் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு விற்கிறோம் அப்படின்னா, அதே ஒரு கிலோ பூ வந்து நம்மளுக்கு இரட்டிப்பு லாபம் வந்து கிடைக்கும். ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நம்மளுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கக்கூடிய சூழல் வந்து இருக்குது. ஸோ அதனால இப்போ விவசாயிகள் எல்லாமே அந்த குழுக்களாக இணைந்து செயல்படும் போது இந்த மாதிரி மதிப்பு கூட்டி பூக்களை வந்து நம்ம அவங்க வந்து வியாபாரம் செய்யலாம். மார்க்கெட்லேயுமே, பூ மார்க்கெட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஏற்றுமதியாளர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்குன்னு தனியாக சப்ளை பண்ணுறதுக்கு அந்த கிரேட் 1 ஃப்ளவர்ஸ், அந்த நல்ல போல்டாக நல்ல, அதாவது பார்க்கறதுக்கு நல்ல திரட்சியான நல்ல பெரிய மொட்டுக்கள் கொண்ட பூக்களை தான் வந்து அவங்க ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ரெகுலராக சப்ளை பண்ணுனா கூட இவங்களுக்கு வந்து ரெகுலராக மற்ற இடங்களில் கிடைக்கிற பூக்களை விட இதற்கான ரேட் வந்து ஜாஸ்திங்கிறனால அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வந்து நம்ம வந்து விவசாயிகள் வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளணும்னு நாங்கள் சொல்கிறோம். நறுமண மலர்களுடைய இன்னொரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து வாசனை திரவியங்கள் எடுக்கிறது. இப்போ வாசனை திரவியங்கள் உலக அளவில் அதிக அளவு உபயோகிக்கக்கூடிய நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரான்ஸ் வந்து முதன்மையாக இருக்குது. இந்த பிரான்ஸ், மொராக்கோ, பல்கேரியா இந்த மாதிரி நாடுகளுக்கு குண்டுமல்லி, முக்கியமாக குண்டுமல்லி மற்றும் பிச்சிப்பூவிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த வாசனை திரவியம் இந்தியாவிலேருந்து தான் வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் தான் வந்து இதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 முதல் 7 தொழிற்சாலைகள் வந்து எங்கெல்லாம் வந்து இந்த மல்லிகை வந்து சாகுபடி பண்ணுறோமோ அங்கெல்லாம் இந்த தொழிற்சாலைகளும் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தொழிற்சாலையுமே அதற்கான அந்த சாகுபடி செய்யக்கூடிய ஏரியாக்களில் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட அவங்க வந்து ஒரு லிங்கேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ குறைஞ்சது ஒரு 500 முதல் ஒரு 700 800 விவசாயிகள் கூட அவங்க வந்து ஒரு லிங்கேஜ், ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஸோ வருஷம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் வந்து அந்த பூக்களை வந்து அந்த தொழிற்சாலைக்கு தான் வந்து அவங்க கொடுக்குறாங்க. சர்வதேச சந்தையில் ஒரு சம்மங்கி அல்லது ஒரு குண்டு மல்லியிலேருந்து இருக்கக்கூடிய வாசனை திரவியம் 1 லிட்டர் அல்லது 1 கிலோன்னு சொல்லுவோம். 1 கிலோவுடைய வாசனை மெழுகு அதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் விற்குது. ஒரு லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரையில் அதோடைய ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக ஜாஸ்தி. எதுலெல்லாம் இந்த வாசனை திரவியங்கள் உபயோகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அனைத்து அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள், அலங்கார பொருட்கள், இப்போ சென்ட்டு, ஷாம்பு, சோப் அப்படின்னு ஆரம்பித்து எல்லா அனைத்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ்லேயும் வந்து இந்த வாசனை திரவியங்கள் வந்து ஒரு சிறிதளவில் வந்து சேர்க்கப்படுகிறது. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் ஃபார்மசியூட்டிக்கல் யூசஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அதோடைய மருத்துவ குணங்கள், இந்த வகையான எண்ணெய் எல்லாமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் வாய்ந்தவையாகவும் இருக்கு. இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 முதல் 5 கோடி ரூபாய் வரைக்கும் தேவைப்படும் ஒரு தொழிற்சாலை செட் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் இதெல்லாமே வந்து ஒரு குழுவாக அமைச்சு தான் வந்து நம்ம செய்ய முடியும். உடனடியாக விவசாயிகள் குழுக்கள் எல்லாமே இதை செய்ய முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் நாங்கள் இங்கிருந்து நம்ம விவசாயிகளுக்கு பயிற்சிகள் கொடுக்க போகும்போதும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான தொழில் வாய்ப்பாக வந்து நாங்கள் இதை சொல்கிறோம். அவங்க வந்து சாகுபடியோடு அவங்களுடைய நிலத்தில் நிற்காம அடுத்த லெவல் வந்து அவங்க இந்த மாதிரி மதிப்பு கூட்டுதல் மற்றும் தொழிற்சாலைக்கான வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கான லாபம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி கலர்ட் ஃபுட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பேக்கரி ப்ராடக்ட்ஸ்ன்னு போயிட்டோம்னா நீங்கள் எல்லா சாக்லேட்டு, கேக்கு அப்படின்னு ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், செயற்கை நிறமிகள். அந்த செயற்கை நிறமிகளுக்கான ஒரு மாற்றாக வந்து நம்ம இயற்கை நிறமிகள் வந்து உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த செயற்கை நிறமிகள் வந்து நம்ம மனித உடலுக்கு வந்து அதிகமான தீமையை வந்து விளைவிக்கக்கூடியது. நம்மளுடைய லிவர் அல்லது நம்மளுடைய ஹார்ட்டு அந்த மாதிரி சில உறுப்புகளுக்கு வந்து ஒரு தீமையை விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த செயற்கை நிறமிகள் இருக்குது.
இப்போ அந்த மாதிரி செயற்கை நிறமிகளுக்கு மாற்றாக வந்து நம்ம இயற்கை நிறமிகளை வந்து நம்ம கொடுக்கலாமா அப்படின்னா எந்தெந்த பூக்கள் அதுக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையாக நம்ம வந்து செம்பருத்தியை சொல்லலாம். ஸோ செம்பருத்தியில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறமி, அதுக்கு வந்து நம்ம அறிவியல் ரீதியாக வந்து அதை வந்து ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆந்தோசைனின் நிறமியை வந்து நம்ம பிரித்து எடுத்து அதை வந்து ஒரு பவுடராகவோ அல்லது ஒரு லிக்விட் ஃபார்முலேஷன் மாதிரி ஒரு நிறமியில் இருக்கக்கூடிய அந்த கலரை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதை வந்து ஒரு கலராகவே, ஒரு ஃபுட் கலரண்ட்டாகவே, அதாவது ஒரு உணவுக்கான ஒரு நிறமியாகவே நம்ம வந்து அதை வந்து தயார் செய்யலாம். ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு வந்து செம்பருத்தி பூவில் இருக்குது. இப்போ வந்து சில விவசாயிகள் வந்து கொஞ்சம் செம்பருத்தி பூ வந்து சாகுபடி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அது வந்து நம்ம அலங்கார பொருட்களுக்கு வந்து போகுது. இப்போ ஷாம்பு இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் அதோடைய ஹேர் வாஷ் பவுடர்ஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் இது வந்து இன்னொரு வாய்ப்பு. ஸோ சம்மங்கி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்மங்கி பூ வந்து அனைத்து மாலைகளும் கட்டுறதுக்கு உபயோகப்படுது. அதே மாதிரி எப்படி மல்லிகை மற்றும் குண்டு மல்லி மற்றும் பிச்சி பூலேருந்து நம்ம வாசனை மெழுகு எடுக்கிறோமோ அதே மாதிரி சம்மங்கியிலும் வந்து மிகவும் நறுமணம் வாய்ந்த ஒரு வாசனை மெழுகு வந்து எடுக்கிறோம். அதுவும் வந்து சர்வதேச சந்தையில் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு வாசனை மெழுகாக கருதப்படுகிறது. ஸோ இது வந்து சம்மங்கி பூலேருந்து. பிற பூக்கள், உதிரி பூக்களான செவ்வந்தி, வாடாமல்லி, கோழிக்கொண்டை இவை அனைத்துமே வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டி தான் வந்து வியாபாரம் செய்கிறோம். கொய் மலர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கொய் மலர்களோட மதிப்பு கூட்டுதல் என்னன்னா அது அனைத்துமே வந்து மலர் அலங்காரங்கள், பூஜாடிகள். இப்போ வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து பண்ண ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணமேடை அலங்காரம் அப்படின்னு பார்த்தா நம்ம நறுமண பூக்களை வச்சு தான் அதிகமாக பண்ணுவோம். குண்டு மல்லி, சம்மங்கி இந்த மாதிரி வச்சு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஒரு கடந்த 20 வருடங்களாக இந்த கொய் மலர்களுக்கான தேவை வந்து மிக அதிகமாயிடுச்சு. அதோடைய அலங்காரங்களும் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாயிடுச்சு. ஒரு மணமேடையில் வந்து கொய் மலர்களான ரோஜா முதல் ஆரம்பித்து carnation, gladiolus, gerbera, orchid, so இந்த அனைத்து மலர்களுமே வந்து அந்த அலங்காரங்களுக்கு வந்து இப்போ உபயோகப்படுத்துகிறோம். இது தவிர இப்போ இருக்கக்கூடிய அனைத்து ஆஃபீஸ், இப்போ கார்ப்பரேட் ஆஃபீஸஸ்ங்கிற ஒரு கல்ச்சர் வந்து எல்லா பக்கம் வந்துட்டுருக்கு. அதில் ஒவ்வொரு டேபிள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு பூஜாடியை வந்து விரும்புகிறாங்க. ஃப்ளவர் வேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூஜாடியை வந்து விரும்புகிறாங்க. ஸோ மனிதர்கள் வந்து அதிகமாக நம்ம இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய வேர்ல்டு அப்படிங்கிற நம்ம பேசிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு உலகத்தில் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த செடிகளும் அந்த பூக்களும் தான். அவங்களுடைய மேஜை மேலே அந்த ஒரு ஃப்ளவர் வேஸை வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்றைக்கி அந்த நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸும் இருக்குது. எப்படி ஃப்ளவர் வேஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு டேபிள்லையுமே வந்து ஒரு 2 நாட்களுக்கு ஒரு முறை அந்த பூஜாடியை வந்து மாற்றுறது அப்படிங்கிறது வந்து இந்த பொக்கே ஷாப்பில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பிஸ்னஸாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம கொய் மலர்கள்லேருந்து செய்யக்கூடிய ஒரு மதிப்பு கூட்டுதல் தொழில்நுட்பம். இந்த உலர் மலர்கள்லேருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்களான உலர் மலர் அலங்காரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஒரு கல்யாணத்துக்கே போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போது பொக்கே கொடுக்கறது ஒரு கல்ச்சராக இருக்குது.
ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்லேருந்து செய்யக்கூடிய உதிரி கொய் மலர்கள்லேருந்து செய்யக்கூடிய ஒரு பொக்கே, ஃப்ளவர் பொக்கே அல்லது பூங்கொத்து. பூங்கொத்தை வந்து நம்ம வந்து அந்த மணமக்களுக்கு கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கிறோம். இந்த வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் பொக்கே, அந்த பூங்கொத்து வந்து ஒரு 2 முதல் 3 நாட்கள் வரைக்கும் நிலைத்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து தூக்கி தான் போடுறோம். இப்போ இந்த உலர் மலர்கள்லேருந்து தயாரிக்கக்கூடிய பூங்கொத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஒரு இடத்துல போய் நம்ம அந்த பூங்கொத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதை தூக்கி போடவே மாட்டாங்க. ஏன்னா அது அவரோட அழகாக அது காயவும் காயாது. ஏற்கனவே வந்து நம்ம அதை தேவையான ப்ராசஸிங் எல்லாம் பண்ணி நம்ம வந்து ஒரு பூங்கொத்தாக நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து எப்பவுமே அவங்க ஒரு ஞாபகார்த்தமாக வந்து வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அனைத்து அன்பளிப்புக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து இப்போ உலர் மலர்களில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம ரூமில் வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஃப்ளவர் வேஸ்லேருந்து ஆரம்பித்து நம்ம வந்து இப்போ பூங்கொத்துக்கள் கொடுப்பது வரைக்கும் இந்த உலர் மலர்களை வந்து நம்ம வந்து உபயோகிக்கலாம். இப்போ இது வந்து உலர் மலர்கள்லேருந்து நம்ம தயார் மீன் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பாக வந்து நம்ம இதை பார்க்குறோம். தமிழகத்துலேயுமே வந்து உலர் மலர் தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் நிறையா இருக்குது. அங்கேருந்து நிறைய பொருட்களும் வந்து ஏற்றுமதி ஆகுது. இந்திய அளவில் மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால் மற்றும் தமிழகம் தான் வந்து இதில் முதன்மையாக இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் வந்து திருச்சி மற்றும் தூத்துக்குடி இந்த 2 மாவட்டங்கள்லையுமே அதிக அளவில் வந்து உலர் மலர்களுக்கான சந்தை, ஏற்றுமதி மற்றும் தொழிற்சாலைகளும் வந்து அமைந்திருக்கு. அதே போல் இந்த உலர் மலர்கள் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு சின்ன சின்ன நம்மளுக்கு செடிகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸை வந்து வச்சு நம்ம சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம பண்ணலாம். நம்ம வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காய்ந்த இலைகள், காய்ந்த பூக்கள் அல்லது காய்ந்த காய்கள், மரப்பட்டைகள், இதை அனைத்தும் வந்து நம்ம சேகரித்து நம்ம வீட்லேயே அதோடைய கலரிங் எல்லாம் பண்ணி சின்ன சின்ன ஒரு ஷோகேஸ் டெக்கரேஷன் பீசஸாகவும் வந்து பெண்கள் வந்து பண்ணலாம். இது வந்து இங்கே இருக்கக்கூடிய கிஃப்ட் ஷாப்ஸ், இங்கே இருக்கக்கூடிய அன்பளிப்பு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கான டிமாண்ட் வந்து கொஞ்சம் வந்து கூடிக்கிட்டு இருக்கு. இப்போ மலர்கள்லேருந்து எந்த மாதிரி தொழில் வாய்ப்புகள் வந்து நம்ம பரிந்துரைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதிரி மலர்கள்லேருந்து செய்யக்கூடிய அனைத்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அதே மாதிரி உதிரி மலர்களிலிருந்து ஒரு சில இயற்கை நிறமிகள், செம்பருத்தி போன்ற பூக்கள், செம்பருத்தி, ரோஜா மற்றும் தாமரை போன்றவையிலேருந்து எடுக்கக்கூடிய இயற்கை நிறமிகள், அப்புறம் இந்த மாதிரி நறுமண பூக்கள்லேருந்து எடுக்கக்கூடிய வாசனை மெழுகு மற்றும் வாசனை எண்ணெய். ஸோ இது ஒரு தொழில் வாய்ப்பு. மற்றும் இன்னொரு தொழில்நுட்ப வாய்ப்பாக வந்து நம்ம இந்த உலர் மலர்களை வந்து பார்க்கலாம். ஸோ விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோர் அனைவருமே மலர்களில் வந்து வெறும் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸாக மட்டும் உபயோகிக்காமல் இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்ப வாய்ப்புகளையும் வந்து அறிந்து அதற்கான தொழில் முனைவோர் மற்றும் அதற்கான வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ளணும். அதற்கான என்ன தொழில்நுட்ப ஆலோசனைகள் வேண்டுமானாலும் எங்களது மலரியல் துறை மற்றும் மலரியல் மற்றும் நில எழிலூட்டும் துறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை வந்து அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.